அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மள நிறைய பேர்கிட்ட தவறான ஒரு புரிதலை புரிஞ்சிருக்கோம். அது என்ன புரிதல்னா, அல்லாஹ் எங்க இருக்கான்னு கேட்டானா அல்லாஹ் வந்து தூணில் இருக்கான், துரும்பில் இருக்கான் அப்படின்ட்டு சொல்றோம். அல்லாஹ் எல்லா இடத்துலையும் இருக்கிறான் அப்படின்ட்டு சொல்றோம். அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் அறிந்தவனா இருக்கான். ஆனா அல்லாஹ் எல்லா இடத்துலையும் இல்லை. நம்ம அல்லாஹ் எல்லா அறிந்தவனாக இருந்தா அல்லாஹ் எல்லா இடத்துலையும் இருக்கான் அப்படின்ட்டு ஒரு தவறான புரிதலை நிறைய பேர் புரிஞ்சிருக்கிறோம். அது தப்பு. அல்லாஹ் வந்து அதற்கான ஆதாரத்தை அல்லாஹ் குரான்லேயே சொல்றான். குரானை நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. சூரா வந்து யூனுஸ், சரிங்களா, 10வது அத்தியாயம் 3வது வசனத்தை அல்லாஹ் குரான்னு சொல்றான். மனிதர்களே, உங்கள் இறைவனாகிய அந்த அல்லாஹ் தான் வானங்களிலும் பூமியிலும் 6 நாட்களில் படைத்து அரிசின் மீது தன் மகிமைக்கு தக்கவாறு உயர்ந்து விட்டான். இவை சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்களிலும் அவனை திட்டமிட்டு நிர்வகித்தும் வருகிறான். அவனுடைய அனுமதியின்றி உங்களுக்காக அவனிடம் பரிந்து பேசுபவர்களும் எவரும் இல்லை. அந்த அல்லாஹ் தான் உங்களை படைத்து வளர்ப்பவன். ஆகவே அவன் ஒருவனே நீங்கள் வணங்குங்கள். நல்லுணர்ச்சி பெற இவைகளை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இதுல நம்மளுக்கு தெரிஞ்சுட்டு அல்லாஹ் வந்து வானத்தையும் பூமியையும் 6 நாட்களை படைச்சு அவனுக்கு மகிமைக்கு எவ்வளவு தக்கதாக இருக்குமோ, அவனுக்கு எவ்வளவு இது இருக்குமோ, அவனுக்கு அந்த அரிசியில நிலையானதான் உயர்ந்து விட்டான் அப்படின்னு சொல்றான். அப்போ அல்லாஹ் வந்து அரிசியில தான் இருக்கான். அல்லாஹ் எந்த இடத்துலயும் இருக்கான் நம்ம சொல்லக்கூடாது. அல்லாஹ் எங்க இருக்கான் யாராச்சும் நம்மகிட்ட கேட்டோம்னா, அர் ரஹ்மான் அர்ஷிஸ்தஃபா, அர் ரஹ்மான் அலல் அர்ஷிஸ்தஃபா என்று சூரா துவாஹால 5வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். மேலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாவே எங்க இருக்கான்னு யாரும் கேட்டானா அல்லாஹ் அரிசியில இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் சொல்லுவோம். அல்லாஹ் நம் மீது புரிதலுக்குரிய வாய்ப்பை அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.